Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான மீல் மேக்கர் கறி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கப் அளவு மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்ன மீல் மேக்கர் இருக்கும் இல்லையா, அதை எடுத்திருக்கேன். அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த நல்லா சூடான தண்ணியில் இருந்தது அப்படின்னா நல்லா சாஃப்டாக மாறிடும். அதுக்கு பிறகு நம்ம இதை வந்து நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மீல் மேக்கர் வந்து நல்லா தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நான் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, அதனால் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடானோடனே நம்ம வாசனை பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கிராம்பு, பாதி அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், பட்டை, ஒரு மராட்டி முட்டு, பாதி பிரியாணி இலை. இப்போ இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். அந்த பச்சை வாசனெல்லாம் போய் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்குன தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விடணும். இப்போ தக்காளி நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி, ஏன்னா கொஞ்சம் மசாலா வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீல் மேக்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடணும். இந்த மசாலாவோட தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலாவோட நல்லா அந்த மீல் மேக்கர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி வந்து நல்லா நறுக்கி வச்சுருக்கோம் பொடியாக. இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொத்தமல்லி நிறைய சேருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுலையே ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக பச்சை மிளகாய் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அடியில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், ஒரு சூப்பரான நல்ல காரசாரமான மீல் மேக்கர் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா சாப்பாட்டு கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.